மக்களே, உங்கள் கையில் வெறும் 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதுங்க, இந்த வண்டி வாங்கலாங்க. ஆமாங்க, இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு T Board வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் VXI 2022 model. இது வரைக்கும் 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டிராவல்ஸுக்கு ஓட்டுறதுக்கு ஒரு பக்காவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி நல்ல ஆப்ஷனோட இருக்குது. VXI variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,95,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வெறும் 1 லட்சம் மட்டும் முன்பணம் கட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோவில் நம்பர்.